நல்ல நண்பர்கள் வாழ்க்கையில் முக்கியமா? உண்மை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மாற்றமடையும். வாழ்க்கையில் வெற்றியடைய குடும்பம், வேலை, ஆரோக்கியம் எல்லாம் முக்கியமானவை. ஆனால் உண்மையில் நம்மை உயிருடன் வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்கள். நண்பர்கள் இல்லாத வாழ்க்கை சுவையற்ற உணவு போல். இன்றைய வேகமான உலகத்தில் பலர் தனிமையால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் உண்மையான நட்பு வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் நினைவூட்டுவதாகவும் மாற்றுகிறது. இந்த வீடியோவில் நண்பர்களின் முக்கியத்துவம் மற்றும் வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தை பார்க்கலாம். 1. மனநிலையை மேம்படுத்தும் நண்பர்கள். நண்பர்கள் நம்முடைய உணர்ச்சிகளை, மகிழ்ச்சியை, கவலைகளை பகிர்ந்து கொள்ள உதவுகிறார்கள். ஒரு நல்ல நண்பன் உங்களை துணிச்சலாக மாற்றுவார். மன அழுத்தம் அதிகரிக்கும் போது உங்களிடம் பேசும் நண்பர்கள் இருந்தால் உங்கள் மனநிலை நிச்சயமாக மேம்படும். 2. வெற்றிக்கான உறுதியான ஆதரவு. வாழ்க்கையில் பெரிய கனவுகளை சாதிக்க உங்களை ஊக்குவிக்கும் நண்பர்கள் மிகவும் முக்கியம். நண்பர்கள் உங்களை விடாது முயற்சிக்க ஊக்குவிப்பார்கள். உங்களுக்கு தோல்வி வந்தால் அதை மீண்டும் உயர்ச்சிக்கு கொண்டு செல்லும் சக்தி நண்பர்களிடம் இருக்கும். 3. மன அழுத்தத்தைக் குறைக்கும் சக்தி. நல்ல நண்பர்களுடன் இருக்கும்போது மன அழுத்தம் குறையும். அவர்கள் நம்மை பொழுதுபோக்கச் செய்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியைக் கூட்டுவார்கள். நகைச்சுவை கலந்த உரையாடல்கள் மன அழுத்தத்தைக் குறைக்கும். மனம் உடைந்திருக்கும் போது ஒரு நல்ல நண்பருடன் பேசினால் நம்மை நம்மால் நிம்மதியாக உணர முடியும். 4. வாழ்க்கையில் நம்மை சரியான பாதையில் வைத்து வழிநடத்துவார்கள். நாம் சில நேரங்களில் தவறான முடிவுகளை எடுக்கலாம். ஆனால் ஒரு நல்ல நண்பன் உங்களை சரியான பாதையில் வைத்து வழிநடத்துவார். நீங்கள் தவறான முடிவுகளை எடுக்க முயற்சித்தால் உங்கள் நண்பர் அதை தடுப்பார். உங்களின் நல்ல பண்புகளை வளர்த்து வைக்க ஒரு நல்ல நண்பர் உதவுவார். 5. உறவுகளை நீண்ட நாட்கள் சிறப்பாக வைத்திருக்க உதவும். நண்பர்கள் உங்கள் உறவுகளை நீடிக்கவும் சிறப்பாக வைத்திருக்கவும் உதவுவார்கள். குடும்ப உறவுகளுக்கும் நட்புக்கும் உள்ள தொடர்பு. உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவுகளை சிறப்பாக வைத்திருக்க உதவுவார்கள். சில நேரங்களில் நண்பர்கள் குடும்பத்திற்கும் மேலாக நம்மை புரிந்து கொள்வார்கள். 6. ஆரோக்கியத்திற்கும் நண்பர்கள் முக்கியம். நண்பர்களின் ஆதரவு உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். ஆராய்ச்சி விவரங்கள். மன அழுத்தம் குறைய நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிடுங்கள். நண்பர்கள் இல்லாதவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல பிரச்சினைகளை சந்திக்கிறார்கள். 7. வாழ்க்கையில் நினைவுச் சின்னங்களை உருவாக்கும் நண்பர்கள். நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் நினைவுகளில் நிறைந்த தருணங்களை உருவாக்குவார்கள். உதாரணம், கல்லூரி நண்பர்கள்.
பள்ளி நண்பர்கள் எல்லோரும் ஒரு வாழ்க்கை நேரம் நினைவாக இருப்பார்கள். ஒரு நல்ல நண்பருடன் நேரம் கழிப்பது வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். நண்பர்கள் இல்லாமல் வாழ்க்கை சுவையற்றது. நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டவர்கள். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வாழ்நாள் முழுவதும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உங்கள் சிறந்த நண்பரின் பெயரை கமெண்டில் டேக் செய்யுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.